உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் அப்படின்னு தேவன் சொல்றாங்க. எனக்கு வர வேண்டியதெல்லாம் யார் யாரோ சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்றீங்களா? நிறைய வருடங்கள், நிறைய வருடங்கள் வியாதி வந்து என்னை பட்சித்தது. வியாதியாலே பல வருடங்களை நான் இழந்துட்டேன். இந்த தரித்திரத்தாலேயே நிறைய வருடங்களை நான் இழந்துட்டேன். எக்கச்சக்க வருடங்கள் கடன் தொல்லையாலேயே நான் இழந்துட்டேன் அப்படின்றீங்களா? அந்த வருடங்களுக்கு கிடைக்க வேண்டிய விளைவு அது என்ன? உங்களுக்கு அந்த வருடங்கள்ல என்ன ப்ராஃபிட் கிடைக்கணுமோ, உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க வேண்டுமோ அதை தேவன் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்றாங்க. இத்தனை வருடங்கள் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். என் ஆயுசை நான் திரும்பி பார்க்கும்போது எத்தனையோ வருடங்களை நான் வேஸ்ட் பண்ணிருக்கேன் அப்படின்றீங்கள, அதெல்லாம் தேவன் என்ன சொல்றாரு? அந்த விளைவு, அந்த லாபத்தை உங்களுக்கு திருப்பி கொடுக்குற. இந்த வேலையில போய் தெரியாம சேர்ந்துட்டேன், அவ்வளோ வருடங்கள் போய் அந்த வேலையில உட்கார்ந்துட்டேன், எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த படிப்புல போய் தெரியாம உட்கார்ந்துட்டேன், தெரியாம அந்த படிப்பை படிச்சு அது எந்த யூஸும் இல்லை, இப்படிலாம் சொல்றீங்களே, அந்த வருடங்களுக்கு உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க வேணுமோ அதை தேவன் கொடுக்குறேன்றாங்க. இப்போ உட்கார்ந்து யோசிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, தேவன் அதற்கு பிரயோஜனத்தை உருவாக்கி தருவார். பட்சித்த வருஷங்களுக்கு அவர் என்ன கொடுக்க போறாரு? அந்த விளைச்சலை உங்களுக்கு கொடுக்க போறாரு. தேவனால் உங்களுக்கு பிரயோஜனம் வரும். பாவம் என் பிள்ளைங்க இருக்கிற அவங்களுடைய ஆயுட்காலத்துல இத்தனை வருஷங்கள் வேஸ்ட் ஆயிருக்கு, அந்த வருஷங்களுக்கு ஏற்ற கூலியை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எதெல்லாம் எதெல்லாம் உங்களுடைய வருஷங்களை சாப்பிட்டுச்சோ, உங்களுடைய வருஷங்களை ஒரு வறுமை சாப்பிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு வர வேண்டிய விளைவை தேவன் கொடுப்பாரு. சரிங்களாங்க? ஐயோ, இவங்கெல்லாம் என்னுடைய உழைப்பை உறிஞ்சு குடிச்சிட்டாங்க, நான் லாபமே பார்க்கலங்க அப்படின்றீங்களா? அதற்கெல்லாம் அவர் ப்ராஃபிட் கொடுப்பாரு. எனக்கு வயசாயிடுச்சு, நான் திரும்பி பார்த்தா என் கையில ஒண்ணுமே இல்லைங்க, என் கழுத்துல எதுவுமே இல்லை, செயின் இல்லை, தங்க நகை இல்லை, எல்லாமே நான் இழந்துட்டேன், என்னுடைய சொத்துக்களை இழந்துட்டேன். என்னுடைய ஆயுசு காலத்துல எத்தனையோ எல்லாமே என்னிடம் இருந்து பட்சித்தது, இந்த வறுமை என்னை பட்சித்தது, இந்த வியாதி என்னை பட்சித்ததுன்றீங்களா, அதெல்லாம் தேவன் உங்களுக்கு கொடுப்பாரு.
இந்த விளைவை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. சரிங்களாங்க? 430 வருஷங்க எகிப்தியர்கள் என்ன பண்ணாங்கன்னா 430 வருஷம் யாக்கோபுடைய பசங்களை வச்சு வேலை வாங்கினாங்க. யாக்கோபுடைய பசங்களை வச்சு சம்பளம் கொடுத்துலாம் வேலை வாங்கல. 430 வருஷம் யாக்கோபுடைய பசங்களை அடிமையாக்கி ஒண்ணுமே கொடுக்காம வேலை வாங்கினாங்க. அவங்களுடைய உழைப்பை திருடினாங்க, சுரண்டாங்க. அப்போ தேவன் 430 வருஷம் கழிச்சு அவங்கள விடுதலையாக்குனாருங்க. அப்ப விடுதலை ஆக்கும் போது தேவனே சொல்லி கொடுக்குறாரு பாருங்களேன், 430 வருஷம் உங்களை அவங்க சாப்பிட்டாங்க, அத்தனை வருடங்களை இவங்க சாப்பிட்டாங்க. யாத்திராகமம் 12:35 36 வசனம், ரெண்டு வசனத்தையும் பாருங்களேன். தேவனே சொல்லி கொடுக்குறாரு, நீங்க பொன் வெள்ளி அப்புறம் எல்லா வஸ்திரங்கள்லாம் கேட்டு வாங்கிட்டு போங்க. கொள்ளை அடித்தார்கள். 36வது வசனத்துல படிச்சு பாத்தீங்கன்னா அவங்க எகிப்தியர்களை வந்து கொள்ளை அடித்தார்கள். இவங்க என்ன கேட்டாங்களோ அதை கொடுத்துட்டாங்க. 430 வருஷம் கூலி, 430 வருஷம் யாக்கோபு பசங்களுக்கு வர வேண்டிய சம்பளத்தை வாங்கி கொடுத்தாரு தேவன். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. ஐயோ இந்த வியாதியால என்னுடைய உடல் ஆரோக்கியம்லாம் குறைஞ்சிருச்சு, இந்த உடல் ஆரோக்கியத்தெல்லாம் இந்த வியாதி சாப்பிட்டுட்டு போயிடுச்சா அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அதுக்கும் அவர் வந்து உங்களுக்கு விளைவை கொடுப்பார், அதற்கும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பார், சரி கட்டுவார். சரிங்களா? பயப்படாதீங்க. தேவன் வந்து சரி கட்டுவதற்காக தான் வராரு. என்னங்க திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லை, வாழ்ந்துட்டேன், இவ்வளவு வயசாயிடுச்சு, திரும்பி பார்த்தா ஒரு சொத்து இல்லை, கழுத்துல நகை இல்லை, எதுவுமே இல்லைங்க. அந்த அளவு நான் வாழ்ந்திருக்கேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட இருந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க அப்படின்றீங்களே. தேவன் என்ன சொல்றாங்க, எல்லாத்தையும் திருப்பி தருவாரு. உங்க கையில எல்லாமே இருக்கும், உங்ககிட்ட எல்லாமே இருக்கும். சரிங்களா? நீங்க பாப்பீங்க, தேவன் அது மாதிரி உண்மை உள்ளவர். சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்க ஐயோ எத்தனையோ வருடங்கள் எதுவுமே கிடைக்காம வாழ்ந்துட்டாங்க. நீங்க உங்க பிள்ளைங்க வாழ்க்கைய அந்த பட்சித்த வருடங்கள் அதெல்லாம் அதற்கெல்லாம் சேர்த்து நீங்க விளைவை கொடுக்க போறீங்க, லாபத்தை கொடுக்க போறீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு இழந்தவற்றை திரும்ப கொடுக்க போறீங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக உங்க பிள்ளைங்க. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக.
சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்பா. இருந்தாதான் நீங்க எங்களை பரலோகத்துக்கு அனுப்புவீங்கப்பா. இல்லைன்னா எங்களை நரகத்துக்கு அனுப்பிடுவீங்க. ப்ளீஸ்ப்பா, எங்களை தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் இயேசுவை வணங்குறோம். இங்கேயே அடிச்சு உதைச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. எங்க பாவங்களெல்லாம் நல்லா கழுவி உங்க ரத்தத்தை கொண்டு எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு சரீரத்தை, உங்க அந்த மாதிரி ஒரு உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்க ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து மத்திய வானத்துல வரப்போகிற உங்களை பார்க்க வருவோம். அந்த நொடி, அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவையும் நீங்க இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை பார்க்க நாங்க விரும்புறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.